ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி செடியில் மொட்டு வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள். இப்போ நம்ம அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்க எருவு அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம கொடுக்காத எருவு நம்ம அப்பப்போ மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே வரலாம். ஆனால் நீங்கள் ஒரு 5 டேஸ்க்கு நடுவில் கேப் விட்டு கொடுக்கணும் எந்த எரு கொடுத்தாலும். இப்போ சாமந்தி செடி நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்குது, மொட்டு வரல இன்னும். நம்ம எப்போவுமே சாமந்தி செடி வளர்க்கும் போது கொஞ்சம் உள்ள மண் உள்ளே போயிடும் பாருங்கள், பாட்டுக்குள்ளே கொஞ்சம் இறங்கிடுச்சு. நம்ம அதெல்லாம் அப்பப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப உள்ளே போகிற வரைக்கும் நம்ம அப்படியே பார்த்துன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து கண்டிப்பாக இந்த சாயில் சேர்க்கணும். பாருங்கள், இது வந்து பழைய சாயில். கண்டிப்பாக அப்பப்போ நீங்கள் பார்த்து, அதாவது உள்ளே போனாலும் பாட்டுக்குள்ளேருந்து இறங்கிட்டாலும் இல்லை அப்பப்போ அப்படியே இருந்து மேலோடவே இருக்குது மண் சாயில் அப்படின்னா கூட நீங்கள் புது மண் போடணும். புது மண்ணுன்னா பழைய மண் தான் சொல்கிறேன். எரு மண்ணோ இல்லை நீங்கள் கலந்த எரு செம்மண்ணோ, அதாவது எரு கலந்த மண்ணோ நீங்கள் மேலுக்கு போட்டு வைக்கணும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாயில் கலந்து விட்டால் தான் மேல் சாயிலுக்கு சாமந்தி செடிக்கு நல்லது. இப்போ நம்ம ஒரு எரு கொடுக்குறோன்னா மேலேயே இருக்கும். நம்ம போடுறதெல்லாம் லிக்விட் ஃபெர்டிலைசர் பவுடர் ஃபார்மில் கொடுக்கும்போது கூட மேலோடவே இருக்கும். அப்பப்போ என்னதான் கலந்து விட்டாலும். அதனால நான் சொல்கிறேன், அப்பப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் சாயிலும் அப்பப்போ போட்டுக்கிட்டே வரணும் மேல் சாயில், அதாவது சாமந்தி செடிக்கு. அந்த மாதிரி போட்டால் தான் நல்லது. இப்போ வேறு எரு கொடுக்கும்போது இன்னும் நல்லது. அந்த மாதிரி மண் போட்டுட்டு நீங்கள் கொடுக்கும்போது வெறும் செம்மண் மணல் அப்படி போட்டு கூட வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் போட போகிற எருவெல்லாம் நீங்கள் திருப்பி போடலாம். அதுக்கு தான் சொல்கிறேன் நான். கொஞ்சம் கொஞ்சம் மண் மேல் மண் போட்டுக்கிட்டே வரணும்னு. ஏன்னா பழைய சாயில் இப்போ லாஸ்ட்டுக்கு நம்ம போட்டிருப்போம். இறங்கினாலும் இறங்கலைனாலும் நீங்கள் போட்டுடணும் புது மண், அதாவது எரு கலந்த மண்ணும் இல்லை செம்மண் மணல் கலந்தது அப்படி போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எரு போட்டுன்னு வரலாம். இப்போ மொட்டு வர்றதுக்கு என்ன எரு கொடுக்கறதுன்னா, ஏற்கனவே வாழைப்பழம் தோலெல்லாம் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அப்போ நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து இப்போ இந்த பிளான்ட்டுக்கு நான் என்ன கொடுக்க போகிறேன்னா பாருங்கள், ஆனியன் பீல்ஸ் வாட்ரு கொடுக்க போகிறேன். அதாவது காலையில் மட்டும் ஊற வச்சுட்டு நீங்கள் நைட்டுக்கே ஊற்றிடலாம். இல்லை நைட்டு வச்சுட்டு காலையில் ஊற்றிடலாம், அந்த மாதிரி கூட செய்யலாம். இல்லை நான் 3 டேஸ் வைக்க போகிறேன், பரவாயில்ல லேட்டானாலும்னா நீங்கள் அந்த மாதிரியும் செய்யலாம். வச்சுக்கக்கூடாது வீட்டிலன்னா நீங்கள் அப்பப்போவே கொடுத்துடலாம் நீங்கள் உடனே உடனே. ஆனால் நீங்கள் கொஞ்சம் உடனே கொடுக்கும்போது ஒயிட் சுகர் போடணும். சர்க்கரை டீக்கெல்லாம் போடுவீங்கள்ல, அந்த சர்க்கரை போட்டுக்கணும். சப்போஸ் வெல்லமெல்லாம் இல்லை அப்படின்னா கூட நாட்டு சர்க்கரை வெல்லம் அந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் சாதா சர்க்கரையே போட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. வெங்காயம் தோல் ஊற வைக்கும்போதே நீங்கள் சர்க்கரை போட்டுட்டு ஊற வச்சிடலாம், ரொம்ப நல்லது. சாயில் வந்து வளமாகும். மண் வளம்னா பிளான்ட்டும் நல்லா வளரும், அதுக்காக சொல்கிறேன். வெங்காயம் தோல் கொஞ்சமாக வந்து இது பழைய மண் போடுறோம் நம்ம ஃபஸ்ட்டு.
இந்த மாதிரி பழைய மண் போடணும் கண்டிப்பாக. அதாவது நீங்கள் பாட் பொறுத்து சாயில் போட்டுக்கணும். அந்த மாதிரி நல்லா சுற்றிட்டு பாட் எவ்வளோ பெருசாக அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நல்லா 2-3 பிடி அளவுக்கு பழைய சாயில் போடணும். சப்போஸ் பழைய சாயில் இல்லை செம்மண் அந்த மாதிரிலாம் இருக்குன்னா கூட நீங்கள் மணலோடு சேர்ந்து தான் போடணும். அதாவது செம்மண் போடும்போது மட்டும். நான் வந்து இப்போ நாட்டு சர்க்கரை ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன், இதில் ஊற்றிருக்கேன் நான். அதனால இப்போ வெங்காயம் தோல் தண்ணி தான் போடுறேன். சப்போஸ் சர்க்கரை போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றும் போது கூட நிறைய மொட்டு வரும். மொட்டு வராத சாமந்தி செடி வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் வெங்காயம் தோல் தண்ணி 1 வீக் ஒன்ஸ் கொஞ்சமாக ஊற்றி விட்டிங்கன்னா சூப்பராக பட்ஸ் வைக்கும். ஃப்ளவர்ஸ் எல்லாம் பெரிய பெரிய பூக்களாக பூக்கணுன்னா நீங்கள் முட்டை ஓடு கூட நல்லா தூள் பண்ணிவிட்டு நல்லா போடணும். எக்ஷல் பவுட்ரு அப்பப்போ சேர்த்துக்கிட்டே வரணும் ஒவ்வொரு ஸ்பூனு. சப்போஸ் எக்கு யூஸ் பண்ண மாட்டிங்கன்னா மில்க் ஊற்றலாம் நீங்கள். கண்டிப்பாக மொட்டு வைக்கும், மொட்டுக்கள்லாம் பெருசாகும், பெரிய பூக்களாக வரும். தொடர்ந்து நீங்கள் அப்பப்போ 1 வீக் ஒன்ஸ் போட்டுக்கிட்டே வரணும். எருவு இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் நீங்கள் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். அதுக்குன்னு நிறைய நிறைய போடக்கூடாது. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.